யாழ்ப்பாணம் புங்குடுதீவை பிறப்பிடமாகவும் ஐக்கிய அமெரிக்கா New York Buffalo வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மேரி மார்கரெட் அருந்தவநேசன் அவர்கள் 6/9/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற விக்டர் பொனிபஸ் ரெபேக்கா தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்ற வெளிச்சோறு ஆகத்தம்மா தம்பதிகளின் நேசமிகு மருமகளும், காலம் சென்ற வெளிச்சோறு அருந்தவநேசன் அவர்களின் அன்பு மனைவியும், டிலீஸ், டினா, டினேஷ், ஜான்சி, டிரோ ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஹான்சி, ராஜ், நதி, ராணி, ஜோ ஆகியோரின் அன்பு மாமியாரும், Claudia, Clarissa, Jervis, Harry, Hayden, Rebecca, Joe, Adelina, Divisia, Elena ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற ஜூலி, ஜஸ்மின், டென்னா, கில்டா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், கணேசலிங்கம், பாக்கியம், சுமதி, ரஜினி, காலம் சென்றவர்களான ஜீவா, பேரின்பம் மற்றும் லோகிதன், கலா, சந்திரன், லைலா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், லதா, ரவி, அமுதகலா, சித்ரா, யோகராஜா ஆகியோரின் பாசமிகு சகலியும், ஜாக்லின், சோபியா, சுதன், கிஷோத், விதுர்ஷன், அனோஜன், அலிஸ்டிகா, கிளிண்டன், பிரைட்டன், நிரோஜினி, ஹம்சி, ராஜன், அனா, ஜெனி, சரண்யா, நிதர்சன் ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், நோனா, ரதீஸ், கிரிஜா, பிரதீஸ், லக்ஷன், உமேசன், தனுக்ஷன், டினேஷ்கா, ஜனுக்ஷன், பேனா, சுகன்யா, டினுசியா, நிரான், ஜென்சியா, டனுஷன், இவோன்சி ஆகியோரின் அன்பு அத்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.